நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை உள்மனதோடு முழு மனதோடு செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவாதசி திதியில் பிறக்கக்கூடிய மாதம். பல விசேஷங்கள் இருக்கு சார் இந்த மாதம். என்னென்னா, முதல்ல ஒளி தரும் மாதமாக இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகைனாலே ஒளி தரக்கூடிய மாதம். பதினேழு பதினெட்டு பரணி தீபம், சர்வாலய தீபம். பதினேழாம் தேதி கா கார்த்திகைக்கு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் வரதுனால பரணியில் மலை மேல் ஏற்றக்கூடிய தீபம். பதினெட்டாம் தேதி கார்த்திகை பதினெட்டு டிசம்பர் நான்காம் தேதி சர்வாலய தீபம், வைகானச தீபம், அனைவருக்குமாக கொண்டாடக்கூடிய தீபமாக வருகிறது. இது ஒரு பெரிய விசேஷம். அதற்கடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எஸ்பெஷலி விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு மாதம் சொல்கிறீங்க, அப்படி இல்லை. இந்த மாதம் அற்புதத்தை நாம் பார்க்க தான் போகிறோம். ஏன்னா செவ்வாய் பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய நட்சத்திர பொதி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். விருச்சிகத்தில் செவ்வாய், சூரியன், புதன். சொந்த வீட்டில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, சனி வக்கரகதியில் கும்பத்துக்கு வர்றார். கடகத்தில் உச்சத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். இதில் நம்முடைய பத்தாம் வீட்டுக்குடையவனான சூரியன் நம்ம கூட இருக்கான், செவ்வாய் கூட. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், குரு உச்சத்தில் இருக்கிறார், சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலுமே சொந்தத்தில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருக்கிறார். சார் பன்னெண்டாம் வீடு அப்படின்னெல்லாம் கிடையாது, தன்னுடைய சொந்த வீடு எங்கே இருந்தாலுமே சொந்த வீடு சார் சுக்கிரனுக்கு. சுக்கிரன் நமக்கு ஏற்றத்தை தான் தருவார். ஏன்னா நம்ம சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு தனி அண்டர்ஸ்டாண்டிங்கே உண்டு. அது மட்டுமல்ல, நம்முடைய இரண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக குருவினுடைய பார்வை வேறு இருக்கும். அவர் கடகத்தில் வர்றபோது உச்சஸ்த அதாவது ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வர்றபோது நம்முடைய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். மூன்றாம் வீட்டை பார்ப்பது மட்டுமல்ல, நம்முடைய அவருடைய சொந்த வீடு, நம்முடைய ஐந்தாம் வீடு அவருடைய சொந்த வீட்டையும் பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதெல்லாமே குருவினுடைய பார்வை நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதனால தான் நமக்கு எதை எடுத்தாலும் எதை தொட்டாலும், ஆனால் ஒன்றே ஒன்று சார், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்த ராகு கொஞ்சம் அப்பப்போ பிரச்சனைகளை கொடுத்துன்னு தான் இருப்பார். இது ரெண்டு மூணு மாதமாக அந்த பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்குது. ஏன்னா குருவினுடைய பார்வை இருந்தபோது கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ குரு கடகத்தை வந்ததுக்கப்புறமா, அதிசாரமாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அந்த பார்வை இல்லாததால கொஞ்சம் துள்ளல் அதிகமாக இருக்கும் ராகுவுக்கும் சனிக்கும். அது மட்டும் இல்லை, அவர்கள் பத்தாம் பார்வை வேறு, சனியினுடைய பார்வை வேறு நமக்கு இருக்குது. வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பத்தாம் பார்வையாக நமக்கு பார்க்குறார், நம்ம வீட்டை பார்க்குறார் விருச்சிகத்தை. இதெல்லாமே சின்ன சின்ன சங்கடங்களை மன உளைச்சலை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அடைச்சி என்னடா இது முடியவே மாட்டேங்குது, இழுத்துட்டே போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு வருவதற்கான அந்த எண்ணம் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதம் இருக்கும், அடுத்த மாதம் போயிடும் சார். ஏன்னா செவ்வாயினுடைய சூரியனும் சேர் சனியோடு பார்வையோடு இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டு பேருக்குமே ஆகாது. அதுவும் சனியினுடைய பார்வை வேறு இருந்ததுன்னா ஆகவே ஆகாது. அதனால் இந்த மாதம் கொஞ்சம் சங்கடத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் விருச்சிக மாதம் அமைந்திருக்கிறது. அதிலிருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். ஏன்னா ஏழாம் வீட்டுக்குடையவன் நம்முடைய பன்னெண்டாம் வீட்டில் உச்சத்தில் தான், ஆட்சியில் தான் உட்காந்துருக்கார். அதனால் சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்குடியின் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால பணபலம் நிறைய இருக்கும். திரையில் சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல உழைப்பை கொடுத்தாலும் உழைப்பை வாங்கி கொண்டு ஒரு திருத்தம் ரெண்டு வாரம் அலைய வைப்பாங்க டைரக்டர்ஸ். நமக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போகிற இடத்துல டைரக்டர்ஸும் சரி முதலாளிகளும் சரி கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் இருக்கும். அந்த அலைச்சலை சமாளித்து கொண்டு நாம் செய்தோமே ஆனால் நமக்கு நல்ல வருவாய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய குரு நமக்கு பூர்வபுண்ணிய ஸ்தானத்தை ஸ்திரமாக இருக்கிறது. நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள் மட்டுமில்லை, பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதம் பிறக்கிற போது, ஏன்னா சந்திரன் தசையில தான் பிறக்கிறது அஸ்த நட்சத்திரத்தில். அதனால் தாய் வழியில் நமக்கு உறவுகள், தாய் வழியில் உறவுகள் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. குருவனுடைய காலில் இருக்கக்கூடிய, ஏன்னா குரு தான், குருவனுடைய காலில் தான் மூணு பேர் இருக்கா, குரு சனி ராகு புனர்பூசம் விசாகம் பூரட்டாடி தான் மூணு பேர் இருக்காங்க. அதனால் குருவினுடைய காலில் இருக்கக்கூடியவர் நண்பர்களாக நமக்கு இருக்கக்கூடியவர்கள், இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு நன்மையை செய்யக்கூடியவர்களாகத்தான் அமைந்திருப்பார்கள். இது எல்லாமே நமக்கு ஏற்றம் தரக்கூடிய அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒன்றே ஒன்று சின்ன இது, இந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு, அதுவும் நிலம் நீர் வகையான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு கொஞ்சம் சங்கடங்களை தரக்கூடிய மாதமாக, எதை எடுத்தாலும் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நாம் எதிர்பார்த்த ஒன்று நமக்கு கைக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது சாதாரணமாக வந்துடாது சார். எது ஒன்றுமே அதுக்கு முயற்சி அப்படின்னா சாதாரண முயற்சி இல்லை, பிரம்ம பிரயத்தனன்றாங்களே அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டு போட்டால் தான் நமக்கு அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருந்துட்டு இருக்கு. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் சார், எல்லாம் மாறிடும். ரெண்டாம் இடத்துல போகக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா, சுக்கிரன் என்ன கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே வர இந்த மாதமே, அதெல்லாம் மாத கடைசியில் ஒரு மாத கடைசி வாரத்தில் நமக்கு எல்லாமே நன்மையாக அமையக்கூடியதாக நாம் அதை கண்கூட பார்க்க போகிறோம். கடைசியில் நமக்கு இந்த மூன்று வாரம் பட்ட கஷ்டம் எல்லாம் கடைசி ஒரு வாரத்தில் நம்மை நல்ல நிலைமை கொண்டு போய் வச்சிடும். அதனால் ஆனாலும் நம்மை படைத்தவன் இறைவன், அவனை குலதெய்வமாக இருந்தாலும் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் இறைவனை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய ஆசி இல்லாமல் நம்மால் மூவ் பண்ணவே முடியாது.
என்னதான் கர்மா அது இது நாம் இப்படி தான் நடக்கும் அப்படின்னாலுமே, என்னதான் புஸ்தகத்தை வச்சு படித்தாலுமே ஒரு ஆசிரியர் சொல்லி தந்த உடனே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கிளாரிஃபிகேஷன் வருது இல்லையா? அந்த மாதிரி தான் இறைவனுடைய அருள் நமக்கு. அதனால் குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை விட்டு விடாதீர்கள். கட்டாயம் நல்லதாக படிச்சுக்கோங்க. நம்முடைய ஏன்னா மெயினாக முருகன் செவ்வாய்க்குரியவன், லக்ஷ்மி நரசிம்மன் அல்லது அம்பாள் இவர்களை குலதெய்வ இஷ்டதெய்வமாக கொண்டவர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய வீடு, அதனால் தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடியவர்கள். இது எல்லாமே இதையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா நம்ம நம்மளால் முடிஞ்ச ஒன்றே ஒன்று வெள்ளிக்கிழமையில் நாம் போய் நவகிரகத்தை சுற்றி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அம்பாளை வணங்கி வருதல், லக்ஷ்மியை மகாலட்சுமியை வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.